இன்னைக்கு சென்னை கிண்டியில் இருக்கிற கலைஞர் நூற்றாண்டு மருத்துவமனையில் யாருமே எதிர்பார்க்காத மிகப்பெரிய பரபரப்பான அதிர்ச்சிகரமான சம்பவம் இன்னைக்கு காலையில் நடந்திருக்கு. அந்த வகையில் புற்றுநோய் சிறப்பு பிரிவில் இருக்கிற மருத்துவரை இன்னைக்கு மர்ம நபர் பார்த்தீங்கன்னா யாருமே எதிர்பார்க்காத விதமா சாதுரியமா மருத்துவரை சரமாரியா கத்தியால தாக்கியிருக்காரு. அது மட்டும் இல்லாம தாக்குன உடனே அந்த நபர் செஞ்ச விஷயம் அங்க இருந்த எல்லாரையுமே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் வியப்பிலையும் அதிர்ச்சியிலையும் ஆழ்த்தியிருக்கு. அதாவது இன்னைக்கு காலையில வழக்கம் போல மருத்துவரை சந்திக்கிறதுக்கான சான்றிதழை வாங்கிக்கிட்டு ஒரு பேஷண்ட் மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த மர்ம நபர் குறிப்பிட்ட அந்த மருத்துவரை இன்னைக்கு போய் சந்திச்சிருக்காரு. இப்படி இருக்க மருத்துவரை சந்திச்ச உடனே அவர்கிட்ட இருந்த கத்தியை எடுத்து மருத்துவரை சரம் மாறிய கத்தியால எல்லா இடத்துலையுமே பயங்கரமா அந்த நபர் பார்த்தீங்கன்னா தாக்கிட்டு உடனே மருத்துவர் சத்தம் கேட்டு அங்க இருந்த வேலையாட்கள் எல்லாருமே கூடின உடனே அந்த அறையில இருந்து வெளியே வந்த அந்த மர்ம நபர் எதுவுமே நடக்காத மாதிரி ரொம்ப சாதுரியமா வழக்கமா மக்கள்கள் நடந்து போற மாதிரி ரொம்ப அமைதியா அங்க இருந்து நடந்து போயிருக்காரு. இப்படி இருக்க அந்த நபர் யாரு யாரு அப்படின்னு அங்க இருக்கிற காவல்துறை வேலையாட்கள் இவங்க எல்லாருமே அந்த நபரை கண்டுபிடிச்சு பிடிக்கிறதுக்குள்ள மிகப்பெரிய கைகலப்பு, சண்டை, மிகப்பெரிய பரபரப்புக்கு இன்னைக்கு கலைஞர் நூற்றாண்டு மருத்துவமனை மிகப்பெரிய சர்ச்சைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உள்ளாகியிருக்கு. அப்போ அங்க எடுக்கப்பட்ட பரபரப்பான மொபைல் போன்ல எடுக்கப்பட்ட வீடியோவும் பார்த்தீங்கன்னா தற்போது வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு. ஸோ அந்த வீடியோ தான் இப்போ நீங்க ஸ்கிரீன்ல பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
என்ன பண்றீங்க? கையெழுத்து கடிங்க. போடிங்க. பேண்டேஜ் எடுத்துருவோம்.
ஆமா, இவன் தான், இவன் தான், இவன் தான்.
நீங்க ஏமா வரீங்க? நீங்க வெளிய போங்க, வெளிய போய் நில்லுங்கம்மா. நீங்க வெளிய நில்லு, இது பண்ணுங்க சார். ஏன் சார், உங்களுக்கு என்ன சார்? சார் என்ன சார் வேணும் சார்? சொன்னதான் சார். வீடியோ எடுக்காதுன்னு சொல்லிட்டாச்சு சார்.
தலைவா, ஏன் தலை எடுக்கக்கூடாது?
எடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டாங்க.
நான் நீங்கள் என்ன சொல்ல முடியாது. நான் ப்ரெஸ், நான் நீங்கள் சொல்லவே முடியாது.
சரி ரைட், சரி இப்படிக்கா வந்து இப்படிக்கா வாங்க. நீங்க இப்படிக்கா வந்துருங்க சார்.
அதுதான் சொல்கிறேன், என்னை கேட்கவே முடியாது.
கொஞ்சம் இன்னொரு 5 பேர் இருக்காங்க.